மக்களே, ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போயிருந்தோம். குமாரபாளையம் போயிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள், எங்கள் அண்ணா மருமகன்கிட்ட, இவருக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும். போயிட்டு வரும்போது ராசிபுரத்துக்கு அந்தாண்ட திருச்செங்கோடு தாண்டினதே ரொம்ப வெயிலாக இருக்குதுன்னு ஒரு புளிய மரத்துக்கடியில நின்னோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு உட்காந்தோம். உட்காந்து அதனால் புளி அடிச்சிருப்பாங்க. அவரெல்லாம் கீழே எல்லாம் போய் கீழெல்லாம் சாக்கெல்லாம் எடுத்து கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த பக்கம் எல்லாம் ஒரு கொஞ்சம் இவ்வளோ கிடந்தது கீழே, அதெல்லாம் சரி எல்லாம் பொறுக்கி உட்காந்து தான் இருக்கிறோம், சரி நாமெல்லாம் பொறுக்கி அவங்களாம் எடுத்துகிட்டு போவாங்களாட்டுருக்குது. மூட்டையெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களா, கட்டி வச்சுருந்தாங்க. மறுபடியும் கொஞ்சம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றா கிடந்தது. அப்புறம் நான் எடுத்தேன். அப்புறம் இவர் இருந்துட்டு அது என்னது அப்படின்னாரு. புளியெல்லாம் உலுக்கியிருப்பாங்களாட்டுருக்குது, எல்லாம் எடுத்து கட்டி வச்சுருக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக கிடக்குதுன்னு நல்லா பொறுக்கி வச்சுருக்குறேன்னு. அதெல்லாம் வேண்டாம், நீ அங்கே போட்டு வா, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, தப்பு அப்படின்னாரு. அப்புறம் அவர் இன்னொரு அம்மா இருந்துட்டு சரி நான் எடுக்கலை அப்படின்னு கீழே கொடுத்துட்டு அந்த அம்மாட்ட, பரவாயில்ல கொண்டு போம்மான்னுச்சு. இவரை வேண்டான்னா சொன்னால் கேட்கணும், ரோட்டில் கத்த வைக்கக்கூடாதுன்னாரு. அவர் என்ன பண்ண, வண்டியில் ஏறினப்படி அந்த அம்மா பின்னால் வந்து இந்தாம்மா கொண்டு போம்மான்னு கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து திட்டுறாரு, என்ன அவ்வளோ தூரம் சொல்லி கூட நீ இந்த மாதிரி பண்ணுற, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு திட்டுறாரு. சரி வேண்டான்னு கொடுத்துட்டேன். இந்த அம்மா வண்டி ஏறினொட்டி இந்தாம்மான்னு கொடுத்தாங்க. இதில் என்னங்கம்மா தப்பு? இவர் அப்படிதாங்க. ஏன்னா அதே வேலையாக பொறுக்கிறதுக்காக போகிறோம். எவ்வளோ இருக்குதுன்னு உக்காந்தோம். சரிங்க, பாய்.